அன்பார்ந்த மீனம் லக்ன அன்பர்களே, சென்ற முறை குரு பகவான் ரிஷப ராசியில், அதாவது உங்கள் லக்னத்திற்கு மூன்றாம் இடத்தில் அமர்ந்து உங்கள் லக்னத்திற்கு ஏழு, ஒன்பது, பதினோராம் இடங்களை தொடர்பு கொண்டு பலப்படுத்தி இருந்தார். ஏழாம் இடம் பலம் பெற்றதால் உறவுகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் நன்மைகளை அடைந்திருப்பீர்கள். திருமணத்தை எதிர்நோக்கி இருந்த ஆண் பெண் இருபாலர்களுக்கும் இனிதே திருமணத்தை நடத்தி வைத்திருப்பார். மேலும் முதல் திருமணம் தோல்வியுற்று இரண்டாம் திருமணத்திற்கு முயற்சி செய்து கொண்டிருந்தவர்களுக்கும் அதற்குண்டான வாய்ப்புகளை சென்ற பெயர்ச்சியில் குரு பகவான் வழங்கியிருப்பார். வெளிநாட்டுக்கு சென்று படிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்ட மாணவர்களுக்கு அதற்குண்டான வாய்ப்புகளையும் குரு பகவான் அளித்திருப்பார். பிள்ளைகளின் ஆரோக்கியம் மற்றும் தந்தையாரின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொடுத்திருப்பார். இது போன்ற மனதிற்கு மகிழ்ச்சி தரும் நிறைவான பலன்களை உங்கள் சுய ஜாதகத்தில் எந்த திசை நடந்திருந்தாலும் சனி மற்றும் மற்றும் புதன் புத்தி நடைமுறையில் இருந்திருந்தால் மேற்சொன்ன பலன்களை கண்டிப்பாக நீங்கள் அனுபவித்திருப்பீர்கள். இந்த முறை குரு பகவான் மிதுன ராசிக்கு, அதாவது உங்கள் லக்னத்திற்கு நான்காவது வீட்டிற்கு பெயர்ச்சியாகி உங்கள் லக்னத்திற்கு எட்டு, பத்து மற்றும் பனிரெண்டாம் இடங்களோடு தொடர்பு பெற்று பலப்படுத்துகிறார். எட்டு, பனிரெண்டு, பத்தாம் இடங்கள் பலம் பெறும் பொழுது உங்களில் சிலருக்கு சட்ட சிக்கல்கள், வம்பு வழக்குகள், குடும்பத்தில் பிரச்சனைகள், பிரிவினைகள், உடல் உபாதைகள், அறுவை சிகிச்சை போன்ற அவஸ்தைகள், அதிகப்படியான செலவினங்கள், பிள்ளைகள் மற்றும் தந்தையாருக்கும் கூட இதே தொந்தரவுகளை தருவதற்கு இந்த குரு பெயர்ச்சியில் குரு பகவானுக்கு அதிக வாய்ப்பு இருந்த போதும் உங்கள் சுய ஜாதகத்தில் ராகு மற்றும் குரு புத்தி நடக்காது இருந்தால் மேலே சொன்ன பலன்களை பற்றி கவலைப்பட தேவையில்லை. மேலும் பணியில் இருக்கும் இருபாலாருக்கும் பணிச்சுமை இருக்கும் காலமாகவே இந்த குரு பெயர்ச்சி காலம் இருக்கும். வேலையிலும் கவனம் தேவை. சிலருக்கு வெளிநாட்டில் வேலை செய்யும் வாய்ப்பையும் எதிர்நோக்கி இருந்தவர்களுக்கு அந்த வாய்ப்பை வழங்கி மகிழ்ச்சியில் ஆழ்த்துவார். சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் கடின உழைப்புகளையும் பணியாட்களையும் கொடுத்து உற்பத்தியை பெருக்குவார். இன்னும் சிலருக்கு தொழிலில் போராட்டங்களையும் தந்து பொருளாதார மேன்மைகளையும் இயந்திரங்கள் மற்றும் தேவையான கூடுதல் உபகரணங்களையும் வாங்க வைப்பார். வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன் தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறையை சார்ந்தவர்களுக்கு உங்கள் சுய ஜாதகத்தில் சனி மற்றும் புதன் புத்தி நடக்குமேயானால் அனுகூல அமைப்பை கொடுத்து பொருளாதாரத்தை உயர்த்துவார். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.